வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மகாகவி பாரதியின் கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். பிற நாடுகள் என்ற தலைப்பில் புதிய ரஷ்யா கவிதையின் நான்காவது பத்தி. இம் என்றால் சிறைவாசம், ஏனென்றால் வனவாசம். இவ்வாறு அங்கே செம்மையெல்லாம் பாழாகிக் கொடுமையே அறமாகித் தீர்ந்த போதில் அம்மை மனம் கனிந்திட்டாள். அடிபரவி உண்மை சொலும் அடியார் தம்மை மும்மையிலும் காத்திடு நல் விழியாலே நோக்கினாள். முடிந்தான் காலன். இங்கே ஜார் அரசாட்சி என்பது எந்த தேசத்தில் நடைபெறும் கொடுங்கோலாட்சிக்கும் பொருந்தும். அதே போல பராசக்தி என்பது மக்கள் சக்தியைத்தான் குறிக்கிறது. இந்த ஜார் ஆட்சி செய்த ரஷ்ய தேசத்தில் அந்த ஆதிக்கத்தின் அடக்குமுறை தாள மாட்டாமல் யாராவது இம்முன்னு முனகினால் அவர்கள் உடனே சிறையில் அடைக்கப்பட்டனர். ஆளுகின்றவர்களை எதிர்த்து ஏன் என்று கேள்வி எழுப்பினால் அவர்களோ காடுகளுக்கு துரத்தப்பட்டனர். இந்த விதமாக ரஷ்ய தேசத்தில் நியாயங்களெல்லாம் நாசமாகி அக்கிரமங்களே அறநெறியாகிவிட்ட வேளையில் மக்கட் சக்தியின் எழுச்சி அன்னை பராசக்தியின் கடைக்கண் பார்வையாக வெளிப்படுகிறது. இறைவன் எப்பொழுதுமே அவரது திருவடிகளை பணிந்து வணங்கி உண்மை மட்டுமே பேசுகின்ற அடியவர்களை முக்காலத்திலும், கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என்ற மூன்று காலங்களிலும் பாதுகாக்கின்ற தன்மை உடையவர். அப்படிப்பட்ட தன் அருட்பார்வையால் சக்தி தேவி, இங்கே சக்தி என்பது மக்கள் சக்தியை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு பார்வை தான் ரஷ்ய தேசத்தின் மீது பார்த்தால் அவ்வளவுதான். அங்கே ஜார் என்கின்ற அந்த யமன் செத்து ஒழிந்தான். இதில் பாரதி நமக்கு சொல்ல வருகிற விஷயம் என்னவென்றால், மக்கள் கையை கட்டிக்கிட்டு அடிமையாக இருக்கும் வரை ஆளுகின்றவர்களுக்கு கொண்டாட்டம் தான். குனிய குனிய யாரும் குட்டதானே செய்வாங்க. எப்பொழுது நாம் நிமிர்ந்து நிற்கிறோமோ அப்பொழுது ஆதிக்கத்திற்கு தானாக ஒரு முற்றுப்புள்ளி விழும். எனவே மக்கள் தங்கள் அறிவை உயர்த்தி கொண்டு தங்கள் கடமைகளை சிறப்பாக செய்து கொண்டு உரிமைகளை எதிர்பார்க்கும் பொழுது நிச்சயமாக அவர்களுக்கு தேவையானது கிடைத்தே தீரும். இந்த மக்கள் சக்தி கையை கட்டி நிற்கும் வரை ஒரு ஜாரை போல ஒவ்வொரு தேசத்திலும் ஒரு ஜார் தோன்றுவார்கள். எனவே மக்கள் ஒற்றுமையாக அறிவில் உயர்ந்து நல்வழியில் அறநெறியில் நடக்கும் பொழுது தீய சக்திகள் ஒரு முடிவுக்கு வரும். தொடர்ந்து சிந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.